வணக்கம் நண்பர்களே. ஒரு தம்பதிகள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பத்து வருஷமாக குழந்தை இல்லாத அந்த தம்பதிகள் ஏறாத இடம் இல்லை, போகாத கோவில் இல்லை, ப செய்யாத பரிகாரம் இல்லை, இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு திடீர்னு ஏதோ நல்ல காலம் பிறந்திருக்குது போல் அந்த அம்மா கன்சீவ் ஆனாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறந்தது. அந்த குழந்தை பிறந்து ஒன்றாவது ரெண்டாவது படிக்க ஆரம்பித்த உடனே, நல்லா பேச ஆரம்பித்த உடனே, ஏம்மா சாமி அப்படின்ற அளவுக்கு கேள்வி மேலே கேள்வி கேட்டு கொன்னே எடுத்துடணுமா எல்லாத்தையும், எப்போ பார்த்தாலும் கேள்வி, எதுக்கு பார்த்தாலும் கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலில் போய் சேர்க்க போனால் அந்த பையன் எல்லாத்திட்டையும் கேள்வியாக கேட்டு கொல்லுவானா, என்னடா இவன் கேள்வியாகவே கேட்குறான்னு சொல்லிட்டு ஸ்கூல் வாத்தியாருங்கள்லாம் இவன் இருந்தால் நான் பாடமே எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அதுக்கப்புறம் தலைமை ஆசிரியர் கூப்பிட்டு இந்த பையனை வேறு ஸ்கூலுக்கு வந்து மாற்றிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெற்றோர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தாங்களாம். இப்படியே ஒரு அஞ்சாறு ஸ்கூலை வந்து மாற்றிக்கிட்டே இருந்தானா. இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா போகிற இடம் ஃபுல்லாக வாத்தியாருங்கள்ட்ட கேள்வி கேட்கறது, அங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறது, இதே வேலையாக தான் இருந்திருக்கான். அதுக்கப்புறமா ஒரு வழியாக ஆறாவது போயிட்டு ஒரு க பள்ளியில் வந்து சேர்றான். அங்கே போனதுக்கப்புறமும் அவனோட வேலையை நிறுத்தவே இல்லை. அதுக்கப்புறம் நேராக ஒரு வாத்தியார் வந்திருந்தார். அந்த வாத்தியார்கிட்ட போயிட்டு, ஐயா எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்றான். என்ன அது புதுசாக கேட்குறானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த வாத்தியாரை பற்றி தெரியாமல் இந்த பையன் போயிட்டு, நம்ம தான் கேள்வியில் எக்ஸ்பெக்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாப்புல. என்னப்பா என்ன சொல்லு, நீ இன்றைக்கி தானே புதுசாக வந்திருக்க. ஆமையா எனக்கு ஒரு சந்தேகம் ஏன் அப்படின்றான். என்னப்பா சந்தேகம் உனக்கு வந்து கே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது உடனே ஒரு மாணவன்னா எப்படியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது அதுக்கு வந்து அந்த ஆசிரியர் வந்து சொல்கிறாரு, மாணவன்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே லைட்டாக ஒரு திரு திருன்னு முழிக்கிறாரு. உடனே வந்து அந்த மாணவன், ஆஹா நம்ம இந்த ஸ்கூல்லேருந்தும் வழக்கம் போல் வந்து வெளியில் தள்ள போகிறாங்களாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு அவர் பதில் சொல்ல ஆரம்பிச்சிடுறாராம். மாணவன் வந்து மாணவன்னா எப்படி இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா அது இவருக்கு வந்து இந்த பையனுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா போகுது. நம்ம கேட்குற கேள்விக்கு இது வரைக்கும் பதிலே தெரியாமல் தான் எல்லாரும் ஓடி இருக்காங்க, ஆனால் இவர் வந்து பதில் சொல்ல வராரே அப்படின்னு சொல்லிட்டு சரி என்னதான் சொல்கிறார் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவனும் வந்து அப்படியே அமைதியாக இருக்கான். மாணவன்னா எப்படி இருக்குன்னு தெரியுமா? கொக்கு போல இருக்கணும், கோழி போல இருக்கணும், உப்பு போல இருக்கணும், அதே மாதிரி ஒன்றை போலையும் இருக்கணும் அப்படின்றாரு. இவருக்கு வந்து இந்த பையனுக்கு வந்து ரொம்ப ஷாக் ஆகுது. நம்ம கேட்ட கேள்வியெல்லாம் விவகாரமான கேள்வியே கேட்போம், ஆனால் அப்படி விவகாரமான கேள்விக்கே வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லிடுவாங்களே, சே இந்த ஒரு கேள்வியே போதுமே, சே இதை இந்த ஒரு கேள்வியை வச்சு நான் நாலு ஸ்கூல்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன், ஆனால் அந்த ஒரு கேள்விக்கும் இவர் பதில் சொல்லிட்டாரு, சரி அதுக்கான விளக்கத்தை கேட் கேட்போம், சரியாக சொல்லிட்டாருன்னா இது ஓகே அப்படின்ற மாதிரி அந்த பையனுக்கு தோணுது. மாணவனுக்கு வந்து ஒன்றுமே புரியாமல் வந்து சரி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறான். அதுக்கு வந்து கொக்கு போல் இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து முதல்ல சொன்னீங்களே, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னாங்க. கொக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒத்த காலில் வந்து நின்றுக்கிட்டே இருக்கும். மீன் எப்படா வரும் வரும் வரும்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டே இருக்கும். கரெக்டாக அலையில் வந்து மீன் வரும். கரெக்டாக கொக்கு வந்து தன்னோட அலகை வச்சு உள்ளே குத்தி மீனை பிடிச்சி சரியான வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருந்து பிடிச்சிரும். அதே மாதிரி தான் ஒரு மாணவன் எப்படி இருக்கணும்னா சரியான வாய்ப்பு கிடைக்கும்போது அதை பயன்படுத்தி சில அரிய செயல்கள்லாம் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு.
சரி, முதல் கேள்வி வந்து சரியாக சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. அதுக்கு கோழியை போல் இருக்கணும்னு சொல்லிட்டு சொன்னீங்கல்ல, கோழி வந்து என்ன செய்யும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு தெரியும். கோழி வந்து குப்பையை கிளறும். ஆனால் அந்த குப்பையை கிளறும் போது பல தேவையில்லாத பொருட்களும் வந்து அந்த குப்பையில் வந்து வரும். ஆனால் அந்த கோழி தன்னோட அழகால் தனக்கு தேவையான புழு பூச்சிகள், தனக்கு தேவையான உணவு மட்டும்தான் எடுக்கும், எல்லாத்தையும் தின்றாது அந்த கோழி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோழி வந்து சொல்லப்பல. அதே மாதிரி தான் மாணவர்களும் நமக்கு நிறைய தீமைகள் வந்து வரும். அதெல்லாம் தீமைகள்லாம் தூரம் தள்ளி போட்டுட்டு நன்மை நல்ல விஷயங்கள் மட்டும்தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. சரிங்க, அடுத்து உப்பு போல் இருக்கணுமே அப்படின்னு சொல்லி சொன்னீங்களே, அந்த உப்பு போல் இருக்கணும்னா எப்படியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, உப்பை வந்து எந்த பொருளில் கலக்கினாலும் வந்து பார்த்திங்கன்னா அது கரைஞ்சிரும். ஆனால் வந்து அது கண்ணுக்கு தெரியாத மாதிரி ஆகிடும். திரவத்தில் கலக்கும்போது அது தன் கண்ணுக்கு தெரியாத மாதிரி ஆகிடும். ஆனால் அதோட சுவை மட்டும் எந்த உணவுல இருந்தாலும் தெரிஞ்சு காட்டி கொடுத்துரும். அது மாதிரி தான் மாணவர்கள் வந்து நீங்கள் எந்த துறையாக இருந்தாலும் சரி, சட்டத்துறையில் போனாலும் சரி, மருத்துவத்துறையில் போனாலும் சரி, வேறு எந்த துறையில் போனாலும் சரி, அரசு சார்ந்த துறையிலையோ இல்லை தனியார்லேயோ, நீங்கள் போகிற இடம் சிறப்பாக இருக்கணும். அதை நீங்கள் நீங்கள் இறந்ததுக்கப்புறமும் வந்து இந்தாடா இவர் ஒருத்தர் வந்தார், இப்படி செஞ்சார் போனார் அப்படின்ற மாதிரி மறைவாக நீங்கள் செத்ததுக்கப்புறமும் பேசணும் அப்படின்ற மாதிரி வந்து நீங்கள் இருக்கணும். அதுக்காக தான் வந்து நான் இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உப்பு மாதிரி இருக்கணும்னு சொல்லி சொன்னேன் அப்படின்றாரு. சரியா, எல்லாத்துக்கும் கடைசியாக என்ன மாதிரியே இருக்கணும்னு சொல்லி சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, தம்பி மாணவா, நீ வந்து உன்னோட ஹிஸ்ட்ரியை வந்து எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்க. உன்னோட ஹிஸ்ட்ரி எனக்கு நல்லாமே தெரியும். நீ ஸ்கூலில் சேர்க்கும்போதே சொல்லிட்டாங்க, நீ இது வரைக்கும் ஆறு ஸ்கூல்லேருந்து மாற்றிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்கூலில் இருந்தெல்லாம் எதுக்காக உன்னை மாற்றினாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ நல்லாவே கேள்வி கேட்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க. ஆனால் அது எல்லாத்துக்கும் தப்பாக தெரிஞ்சுது. கேள்வின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவாளியால் மட்டும்தான் கேட்க முடியும். இந்த மாதிரி தனக்கு தெரியாத ஒரு விஷயத்த மற்றவங்களுக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல தப்பே கிடையாது. அதனால் கேள்வி கேட்கணும், எல்லாத்துக்கிட்டையும் கேள்வி கேட்கணும். அதை நீ நல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களுக்கும் சொல்லணும். இந்த மாதிரியான பழக்கங்கள் நல்ல பழக்கங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எந்த வித தயக்கமும் யாருக்கிட்டையும் இல்லாமல் இல்லாமல் கேட்டு தெளிவு பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்காக தான் நான் உன்னை போல் இருக்கணும்னு சொல்லி சொன்னேன் அப்படின்றாரு. உடனே வந்து அந்த மாணவனும் வந்து சிரிச்சிடுறாரு. சரி, நமக்கு சரியான பதில் தான் வந்து கிடச்சிருக்குது போல அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்ட்டு. ஸோ இதிலிருந்து நல்லா ஒன்று தெரியுது, யாருக்கிட்டையும் எதையும் கேட்கறதுக்கு பயப்படவே கூடாது. நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா கண்டிப்பாக மற்றவங்கள்ட்ட கேட்டு அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நல்ல விஷயங்களுக்கு மட்டும்தான் இந்த அறிவுரை. அதனால் தவறான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், அதுக்கு கேள்வி கேட்கணும்னு சொல்லிட்டு குருட்டாமட்டிக்காக யாரும் கேள்வி கேட்டுறாதீங்க. நல்ல விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக கேள்வி யாருக்கிட்ட வேணாலும் தைரியமாக கேள்வி கேட்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.